om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து நானும் எப்படியாவது உன்கிட்ட பேசிடலான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீயும் என்னை தள்ளி விட்டுட்டு தள்ளி விட்டுட்டு தாண்டி போய்கிட்டே இருந்ததால இப்போ கடைசியா இந்த இரவு நேரத்தில் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இப்போதாவது மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு இந்த murugan உனக்காக சொல்ல வரும் நல்ல வார்த்தைகளை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுவிடு என் செல்வமே. ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில அன்பும் கருணையும் நன்றி உணர்வும் நம்பிக்கையும் உனக்குள்ள இருக்கும்படி பார்த்துக்கோ. இதுவரைக்கும் நீ எப்படி வேணா இருந்திருக்கலாம், உன் வாழ்க்கை எப்படி வேணா நடந்திருக்கலாம். ஆனா இப்போது என் வார்த்தைகளை கேட்டு நீ எல்லார் மீதும் அன்போடும் பாசத்தோடும் கருணையோடும் நன்றி உணர்வோடும் நம்பிக்கையோடும் நடந்துக்க ஆரம்பிச்சிட்டீனா அதன் மூலமா உன் வாழ்க்கையில நீயே சற்றும் எதிர்பாராத பல அதிசயங்கள் நிகழும். உனக்காகவே பல புது புது வாய்ப்புகளை நான் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ எதை நினைச்சு ஏங்கி கேட்டுக்கிட்டு இருந்தியோ அதை அனைத்தையும் நல்லபடியா நிறைவேற்றி கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை இப்போது நான் உருவாக்கிட்டேன் என் செல்வமே. இந்த இரவு பொழுதை மட்டும் நம்பிக்கையோட கடந்து வந்துட்டினா நாளைய நாளை நீ சிறப்பாக சந்தோஷமாக கொண்டாடும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக நடத்தி கொடுத்துருவேன். அனைத்தையும் பெற்று நீ சிறப்பாக வாழும்படியும் சந்தோஷம் உன் வாழ்க்கையில நிலைச்சு இருக்கும்படியும் இந்த murugan உனக்காகவே ஒரு அதிசயத்தை நிகழ்த்த போறேன். நடக்கவே நடக்காது நீ நினைச்ச விஷயத்தையும் இப்போ நல்லபடியா உனக்கு நடத்தி தரப்போறேன். நீ எந்த விஷயத்தை நினைச்சு யோசிச்சு மனம் வருந்தி சரி இது நமக்கு சரியா வராது ஒத்து வராதுன்னு விட்டு விலகி போனியோ அதை இப்போது வெற்றிகரமாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்துட்டேன். இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டு போராடியதுக்கெல்லாம் பலன் கிடைக்க போகுது. இந்த murugan ஒருபோதும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேனேன் செல்வமே. முதல்ல உன் மனசுல இருக்க பயத்தை தூக்கி போடு. நீ எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி பெறுவது உறுதி. உன் உள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அதன்படி வாழ தயாராகு. கொஞ்ச நேரம் அமைதியா உக்காந்து உன்னுடைய செயல்களில் மட்டும் நீ கவனம் செலுத்தும் போது நிச்சயமாக உனக்கு வெற்றி வந்து சேரும். உன் எண்ணத்தை நீ உயர்த்திக்கொள். உன் தரத்தை உயர்த்தி உன் வாழ்க்கையை அழகாக்கி கொடுக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய கடமை. நீ எப்போதும் நேர்மறையான சிந்தனைகளோட இரு. கண்டிப்பா ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் உன்னால ஜெயிக்க முடியும் என் செல்வமே. முதல்ல ஒரே ஒரு நொடி நீ நிதானமாக உக்காந்து யோசிச்சினாலே அதுக்கப்புறம் அடுத்தடுத்து உனக்கு எப்படி நிதானமா நம்பிக்கையோட நல்ல வாழ்க்கையை வாழ்றதுன்ற பல விஷயங்கள் புரிய வந்துடும். சில இடங்கள்ல எல்லார்கிட்டையும் போய் விளக்கம் சொல்வதை விட பேசாம அமைதியாக இருப்பதுதான் உனக்கு நல்லது. கண்டிப்பா காலம் அனைத்தையும் அனைவருக்கும் புரிய வைக்கும். உன்னை விட்டுட்டு போனவங்களே அவங்க தவறை உணர்ந்து வருந்தி மீண்டும் உன்னை நோக்கி வருவார்கள். அதனால கொஞ்சம் பொறுமையாக காத்திரு.
திரும்ப திரும்ப உன் வாழ்க்கையில நீ எதை பத்தி சிந்திக்கிறியோ, எதை செய்றியோ அதுதானே உன் வாழ்க்கையில வரும். அதனால எப்போதும் நேர்மறை எண்ணங்களால உன் மனசை நிரப்பி வச்சுக்கிட்டு நல்லதையே யோசிச்சு நல்ல செயல்களை செய்ய பழகு. உன் வாழ்க்கையில எது நடக்கணும்னு நினைக்கிறியோ, உனக்கு எது கிடைக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இரு. நீ திரும்ப திரும்ப நினைக்கும் போது, திரும்ப திரும்ப அதற்கான செயல்களை முயற்சி செய்யும் போது, அதையே வார்த்தையாக சொல்லும் போது கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அது உனக்கு வெற்றியாக வந்து சேரும். ஒவ்வொரு செயலையும் நீ நம்பிக்கையோட செய்யும் போது நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைச்சு கொடுப்பேனேன் செல்வமே. நீ செய்யும் எல்லா தவறுகளையும் இந்த murugan மன்னிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதே போல நீயும் உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சில உறவுகள், உனக்கு நெருக்கமான மனிதர்கள் செய்யும் தவறுகளை உணர்ந்து மன்னிக்க பழகு. மன்னிப்பு உன் வாழ்க்கையில உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொண்டு வரும். உன் வாழ்க்கையில உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்து அதுதான் உன் மனசையும் இலகுவாக்கும். பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாமே மனிதர்கள் செய்த சிறு சிறு முயற்சிகளின் தொகுப்பு தான். நீயும் நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செய்யும் போது எல்லா செயல்களும் உனக்கு வெற்றியாக வரும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் உறுதியான திடமான மனசோட தளராம தொடர்ந்து முயற்சி செய். எந்த விஷயம் உனக்கு நல்லபடியா நடக்குன்ற ஆழமான நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செய்கிறாயோ அது கண்டிப்பா நிச்சயமா உன் கைகளில் கிடைச்சே தீரும். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உன்னை நீயே மாற்றிக்கணும் என் செல்வமே. நேர்மையான வழியில நீ போகும்போது எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. உனக்கு பக்கபலமாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில அனைத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுக்குறேன். தேவையில்லாமல் மனசு சஞ்சலம் அடைவதை விட்டுவிடு. எப்போதும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக வெற்றி உண்டாகும். உன் வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி நீங்க மன மகிழ்ச்சியோடு ஒற்றுமையான வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan நான் செய்ய போறேன். இனி எப்போதும் உன் வாழ்க்கையில சந்தோஷம் பெருகும். நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில உயரணும் முன்னுக்கு வரணும்னு நினைச்சீனா கொஞ்சம் பொறுமையாக இரு. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க வானமே எல்லையாக நினைச்சுக்கணும். எத்தனை வாய்ப்புகள் வந்தாலும் அது வர்ற போதே அதை பிடிச்சிக்கிட்டு தக்க வச்சுக்கிட்டு உனக்கான தகுதியை உருவாக்கிக்கிட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடணும் என் செல்வமே. வாய்ப்புகள் வர்றதெல்லாம் விட்டுட்டு பெரிய வாய்ப்பாக வரும், பெருசாக நமக்கு நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. கிடைச்ச ஒவ்வொரு சின்ன வாய்ப்பையும் உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலமாக உன் தகுதியை உயர்த்தி நீ வாழ்க்கையை ஜெயிச்சு காட்ட தயாராகு. நீ நேர்மறையாக இருக்கும்போது எந்த விதத்திலும் உனக்கு தடைகள் வராது. நல்ல நல்ல வாய்ப்புகளை உனக்கு கொடுத்து நீ சந்தோஷமாக வாழும்படியும் நான் உனக்கு துணையா இருப்பேன். உன் கவலைகள் அனைத்தும் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது.
உன் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும். நீ கண்ணீரோடு கவலையோட எதை என்கிட்ட கேட்டியோ அதை நல்லபடியாக மன மகிழ்ச்சி பெறும் விதத்தில் நான் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். நிச்சயம் உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாகவே இருக்கும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ணி நாளைக்கே நீ ஆச்சரியப்படும்படி ஒரு அற்புதமான நல்ல விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே நன்மைக்கு தான் நல்லதுக்கு தான்றது உனக்கு புரிய வரும், உன் கண்களுக்கு புலப்படும். என் செல்வமே, நீ நல்லா வாழப்போற, சந்தோஷமா வாழப்போற. அதனால எதையும் யோசிக்காத, கவலைப்படாத. நதி நீர் எப்படி எங்கேயும் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்குமோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் நீ ஓடிக்கிட்டே பயணிச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. எத்தனை தடைகள் வந்தாலும் எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்தாலும் அதை பொருட்படுத்தாம நதியை போல வளைஞ்சு நெளிஞ்சு உனக்கான பாதையை உருவாக்கிக்கிட்டு போய்கிட்டே இருந்தா மட்டும்தான் உன்னுடைய இலக்குங்கிற கடலை நோக்கி சேர முடியும். இறை பக்தியும் நம்பிக்கையும் உனக்குள் இருக்கும்போது கண்டிப்பா நீ வாழ்க்கையில தோத்து போக மாட்ட. உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் யாருக்கும் இலவசமாக எதையும் செய்ய மாட்டாங்கன்ற உண்மையை நீ எப்போதும் தெளிவா ஆழமா மனசுல பதிய வச்சுக்கோ. அவங்க வந்து நமக்கு அதை செய்வாங்க, இவங்க வந்து இதை செய்வாங்கன்னு அடுத்தவங்களை எதிர்பார்த்து நீ வாழ்க்கையில தோத்து போயிடக்கூடாது. எல்லாவற்றிலும் நீ எதையும் எதிர்கொள்ள வாழ தயாராக இருக்கணும். யாராவது உனக்கு முன்வந்து உதவ தயாராக இருக்கும்போது நீ விரும்பிய விதத்தில் அதை ஏற்றுக்கணும்னா ஏற்றுக்கோ. இல்லாட்டி அவர்கள் ஏதோ ஒரு சுயநல நோக்கத்தோடு காரணத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்காங்கன்ற உண்மையை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வேணாம்னு ஒதுக்க பழகு. நீ எதை கொடுக்குறியோ அது நிச்சயம் பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். அதனால எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே கொடுக்க பழகு. நீ வாழ்க்கையில முன்னேறணும், முன்னுக்கு வரணும்னு நினச்சினா முதல்ல உன் மனசை விசாலமாக்கு, விரிவுபடுத்து. யாரிடமும் எந்த உதவியையும் எதிர்பார்த்து நிற்காம உனக்கான அனைத்தையும் நீயே செஞ்சு கொள்ள தயாராகு. அது மட்டுமல்ல, அடுத்தவங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ உதவியாக செய்யும் பொழுது அந்த உதவிக்கான நன்மைகளை நான் உனக்கு பல மடங்காக திரும்ப கொடுப்பேன். நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது மற்றவர்களும் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள்.